Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ஜிஎஸ் ஷார்ட்ஸ்ல டே நைன்டீன்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ்ல இருந்து கரண்ட் அஃபேர் ரிலேட்டடா தெரிஞ்சுக்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர். ஸோ நிதி ஆணையம் இருக்குல்ல, sixteenth finance commission. So Tamil இங்கிலீஷ்ல சொல்ல போனா அந்த ஃபினான்ஸ் கமிஷனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. யாரு? அரவிந்த் பனகாரியா அவர்கள். ஸோ ரொம்ப முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் யாருன்னு கேட்டால் அரவிந்த் பனகாரியா. மக்களவை சபாநாயகர், இப்போது தற்போது மக்களவையினுடைய சபாநாயகர் யாரா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா. ஸோ மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவே இவர் தான் இருந்திருக்காரு. இவர் ராஜஸ்தான்ல கோட்டா அப்படின்ற ஒரு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். ஸோ இவர் எந்த மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா ராஜஸ்தான்ல இருந்து. ஸோ இது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்களவை சபாநாயகர் வந்து ஓம் பிர்லா. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இப்போ கொஸ்டின் பேப்பரை எடுத்துட்டு இருந்தாங்க ஆல்ரெடினா அவங்க ஐம்பத்தி ஓராவது எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாங்க. இப்பதான் எடுக்கிறாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாவது இருக்கலாம். ஸோ நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பத்தி ஓராவது நீதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும், சஞ்சய் சஞ்சீவ் கண்ணா. சஞ்சீவ் கண்ணா இவர் தான் ஐம்பத்தி ஓராவது உச்சநீதிமன்ற நீதிபதி. இவர் தான் இப்ப இவரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பி ஆர் கவாய். யார? பி ஆர் கவாயை ரெக்கமெண்ட் பண்ணிருக்காரு, ஐம்பத்தி ரெண்டாவது நீதிபதி. சோ அப்ப உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி ரெண்டாவது நீதிபதி பி ஆர் கவாய். அதே மாதிரி ஆர்பிஐனுடைய ஆளுநர் யாருன்னு பாத்தீங்கன்னா சஞ்சய் மல்ஹோத்ரா. யாரு? சஞ்சய் மல்ஹோத்ரா. அடுத்தது லாஸ்டா இஸ்ரோவின் தலைவர், பதினோராவது தலைவர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினோராவது தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா we Narayanan. We Narayanan. So முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் தான் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக கொடுத்துருக்கேன். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு போங்க. Thank you.